Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஏழு மணி ஆகுது. நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அதோட போயிட்டு வாஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பல்லு எல்லாம் விளக்கி முடிச்சுட்டு இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா நம்ம அந்த வண்டியை கழுகுறதுக்கு தான் போகிறேன். ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, வண்டி கழுகுறத வந்து ஒரு தனி விளாக் போடுங்க பிரதர், நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை, நீங்கள் எப்படி வண்டி கழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்காக வேண்டியது இப்போ நான் வந்து அந்த லேண்ட் க்ரூசரை எப்போ எப்படி நான் வந்து கழுக போகிறேன், உள்ளாக்க எப்படி நான் துடைக்க போகிறேன், வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். சரிங்களா? ஓகே, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா போயிட்டு நமக்கு அந்த சன் லெதர் கிளாத் இருக்குது, இதான் வண்டி துடைக்கிற துண்டு. இந்த துண்டு அப்படியே எடுத்துக்கிட்டு இது வந்து அட்டை மாதிரியா இருக்கு. தண்ணி தண்ணி பட்டவொடனே தொலை தொலைன்னு ஆயிரும். சரிங்களா? அதில் வந்து வைப்பரை அப்படி எடுத்து வந்துக்கிறது. அப்புறம் இங்கே உள்ள வைப்பர். அப்புறம் அந்த டிரைவர் டோர் இருக்கு இல்லையா, இதை ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைடில் ஏதாவது குப்பை வச்சுருக்காங்களான்னு பார்ப்பேன். நம்ம முதல்ல இந்த இருக்கு பாருங்க, இருந்தது இதுதான். அவ்வளோதான், இங்கிட்ட எதுவும் இல்லை. இந்த பக்கத்தில் ஒரு ஃபோர்க் இருக்குது, எடுத்துக்கிறேன். அடுத்தது அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள டோரு. ரப்பர் இது இருக்குது. அடுத்தது எதுவுமே இல்லைங்க இங்கே. சரிங்களா? இப்போ நம்ம போயிட்டு வண்டிக்கு வந்து தண்ணி அடித்து கழுக ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், இப்போ நான் வந்து வண்டிக்கு வந்து தண்ணி அடிக்க போகிறேன். ஓஸ் எடுத்துட்டு வந்துடலாம். ஓகே கைஸ், தண்ணி இப்போ அடிச்சிருவோம்.
எதுக்கு கீழே பிடிச்சேன் அப்படின்னா தண்ணி செம்ம சூடில் வருது. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் நேரம் இப்படி வெளியில் விட்டோம்னாக்கா தண்ணியை அந்த சூடு எல்லாமே கொஞ்சம் போயிடும். மைக்கேல் ஜாக்சன் அவ்வளோதான் நம்ம செல்லங்க மச்சான் பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க மக்களே. கைஸ், அடுத்தது வந்து என்னன்னா நம்ம அந்த டவல் இருக்கு பாருங்க, அந்த டவலை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இனிமேல் வந்து துடைக்க ஆரம்பிக்க போகிறோம். அங்கே வண்டிலாம் வர்றது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. அதான் ஒவ்வொருத்தவங்களாம் அப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்கட்டு நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துருவோம். அது பாருங்க, தண்ணியில் அந்த துண்டை நல்லா ஊற வச்சுட்டேன். அப்படியே போட்டு புழிஞ்சிட வேண்டியது. இது புழிஞ்சிட்டு
दोस्त अकेला होगा अभी तुम।
ஆ புழிஞ்சிட்டு இப்படி டோரை ஓப்பன் பண்ணி இந்த கீழே உள்ள ஸ்டெப் இருக்கு பாருங்க, கீழே உள்ள ஸ்டெப்பை இப்படி வச்சு அதுக்கு மேலே உள்ள ஒரு அந்த ஃப்ளோர் இருக்கு பாருங்க, அதில் இப்படி வச்சு இது மேலே ஏறி துடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே ஓகே, நான் இந்த பக்கத்தில் வந்து இப்போ முடிச்சிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த பக்கம். அது போக நான் வந்து இப்போ ஃப்ளோரில் வந்து ஏறி நின்றேன் இல்லையா, அது ஏறி நிற்கும்போது அதில் வந்து தண்ணி போட்டுருக்கேன் காலில் உள்ளது, அதை அப்படியே லைட்டாக திறந்து விட்டுருக்கேன். அடுத்து முக்கியமானது இந்த சைடு இருக்கு பாருங்க, இந்த சைடுல எல்லாம் வந்து ஃபுல்லாக தொடச்சிடணும், டோர் சைடு. அடுத்து ஃப்ரண்ட் ஃப்ளோர் இல்லை இருக்காது. அடுத்தது இந்த இந்த பக்கம் கேஸ் சவுண்டு கேட்குதா நம்ம தெரியல. இந்த அங்க அங்க மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
கைஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பானட் இருக்கு, இந்த பானட். ஸோ அடுத்தது இந்த சைடில் உள்ள கண்ணாடிகளை துடைக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிரர். இப்போது இதில் ஒரு கோடு தொடச்சிட்டேன்ல, இப்போ மறுபடியும் இன்னொரு கோடு துடைக்கணுங்க. கைஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஃப்ரண்ட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைடு இருக்காங்க, இந்த சைடு ஃபுல்லாமே வந்து துடைக்கணும். அதுக்கப்புறம் இந்த டோர் சைடில் இந்த டோர் சைடில் இதுக்குலையும் கையை உள்ள விட்டு துடைச்சிடணும். அதே மாதிரியே இந்த டோரையும் ஓப்பன் பண்ணணும். அதே மாதிரி அதே இதை இந்த சைடு இங்கே சொல்லுது. நேற்று ஆல்ரெடி எல்லாமே வேக்யூம் அது இது எல்லாமே போட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி வேக்யூம் போட தேவையில்லை. உங்களுக்கு வந்து சும்மா பேசிக்காக வண்டி கழுகுறத வந்து சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான் காட்டுறேன்.
அதே மாதிரி இருக்கிற எல்லா துணியும் விட்டு நல்லா தொடச்சி தூசி இல்லாமல் எடுத்துடணும். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த உள்ளே இருக்கிற டேஷ்போர்டு இருக்குதுல்ல, அந்த உள்ளே உள்ள டேஷ்போர்டில் இருந்து முதல்ல துடைக்கணும். உள்ளக்க அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் இருக்குது, டிஷ்யூ, ஸ்டார்ஸு, அப்புறம் அந்த அட்டைகள், எங்கேயாவது போயிட்டு வந்த அட்டைகள் அது அதெல்லாம் வந்து தேவையில்லாதது எடுத்து குப்பையில் போட்டுருணும். ஏய், இப்போ நம்ம வந்து இந்த சைடில் வந்து முடிச்சிட்டேன். இந்த சைடில் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பக்கத்தில் போக போகிறோம். நான் அந்த பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கத்தில் மறந்துட்டேங்க. இதை வந்து நம்ம துடைக்கணுங்க. இது யார் துடைக்கிறது? இங்கிட்ட நல்லா தொடச்சி நல்லா இழுத்து இழுத்து, அதாவது எப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒரு கிளாஸை துடைக்கிறோம் இல்லையா, ஒரு தடவை நம்ம தொடச்சா மட்டும் அந்த இது வந்து போயிடாது. ரெண்டு தடவை ரெண்டு கோடு துடைக்கணும், ரெண்டு கோடு இல்லை மூணு கோடு துடைக்கணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து தண்ணி அடித்து ஒரு தடவை இப்படி துடைக்கும் போது அது சின்ன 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 தாட்டா டாட்டா டாட்டா இருக்கும், அது வந்து போகாது. சரிங்களா? இப்படி ரெண்டு கோடு நீங்கள் மூணு கோடு இழுத்து விட்டீங்க அப்படின்னாக்கா அந்த சின்ன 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 இதெல்லாம் போயிடும். ஓகே, ஓப்பன். அதுக்கு மேலே போகாதுங்க. ஏன்னா பின்னாடி செவர் இருக்குல்ல, அதை வந்து பொறுத்துருச்சு. அவங்க வண்டி பார்க்கிங் பண்ணியிருக்கும் போது கொஞ்சம் தள்ளி இந்த பக்கத்தில் நிப்பாட்டி இருந்தாங்க அப்படின்னாக்கா கரெக்டாக இருந்திருக்கு. பார்க்கிங் பண்ண லட்சணம் அப்படி லட்சணம். அமுக்கிறா சார், அமுக்கிறா சார்.
ஸோ இந்த சைடில் இந்த சைடில் வந்து தொடச்சி விட்ருவோம். வாய் வந்து தண்ணி அடிக்க வந்துக்கிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளே நம்ம வந்து தொடச்சிடுவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி டோருக்கு வெளியில் நல்லா போட்டு இழுத்து விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த இந்த சைடு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கழுவிட்டோம் அப்படின்னாக்கா வண்டி பள பளன்னு பளிச்சுன்றது. ஓகேவா கேஸ்? கேஸ் நான் இப்போ வந்து வண்டிக்குள்ளே வந்துட்டேன். வண்டிக்குள்ளே வந்து இப்போ நான் முக்கியமாக வந்து துடைக்கிறது ஸ்டேரிங், சரிங்களா? ஸ்டேரிங்கை ஃபுல்லாக அப்படியே துடைக்கணும். எல்லாம் நம்ம வந்து தொடச்சி நீட்டாக அழகாக இது பண்ணணும். இந்த சைடு ஈடு, ஏன்னா அந்த இடுக்குகளில் தான் போயிட்டு இந்த தூசி இது எல்லாமே போய் உட்காந்துக்கிறேன். ஸோ அதான் வந்து மெயினு. அதுக்கப்புறம் இந்த இந்த கூலர் இருக்குது பாருங்க. இந்த கூலர் இப்படி ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளேயுமே வந்து நம்ம என்ன செய்யணும்னா துடைக்கணும். மூடி வச்சாங்க. அங்கே பாய் வந்து வண்டி கழுவுறாரு பாருங்க. அப்புறம் இந்த டிஸ்பிளே, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே உள்ளக்கே நல்லா துடைக்கணும் கைஸ். டேஷ்போர்டு. ஸோ இந்த டேஷ்போர்டை இப்போ இப்படி துடைக்கணும். அங்கிட்டு நம்ம அப்போதே துடைச்சாச்சு, அதனால் வந்து போதும். ஸோ இந்த பக்கத்தில் வந்து மட்டும் அதை தொடச்சி விட்டுக்கிறோம். இது டபுள் சைடு ஓப்பன் கைஸ், சரிங்களா? டபுள் சைடு ஓப்பன், அங்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம், இங்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம தொடச்சி முடிச்சிட்டோம். ஸோ ஃப்ளோர் மேட்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலையா கைஸ், நீங்கள் க்ளீன் பண்ணலையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வெளில போகலை நேற்று. ஸோ அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ணலை. இந்த இந்த சைடில் அப்படியே நம்ம வந்து தொடச்சி விட்டுக்கிறோம். அதுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், மர்ஹபா, கேஃப்ல ஹால், எப்படி இருக்கீங்க? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் தான் நம்ம நியாஸ் பாய், இந்த இந்த வில்லாவுடைய எலக்ட்ரிஷியன். ஆமாம், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க நம்ம நியாஸ் பாய். நம்பரை கேளுங்க, நான் வேணால் தர்றேன். கத்தாரில் நீங்கள் வில்லா எடுத்து செய்யணும் அப்படின்னாக்கா இது அவர் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு, சரிங்களா? நல்ல மனுஷன், ஸ்ரீலங்கா.
ஆமாம், இந்த இந்த வரை இருக்குது பாருங்க. இந்த அரபிக்காரங்களாம் இருந்தால் இந்த வரையை தான் பார்ப்பாங்க, இந்த இதை தான் பார்ப்பாங்க. இதுக்குள்ளே தூசி இருக்கா இப்படி தொடச்சி விட்டு கையில் தொட்டு நம்மள்ட்ட காட்டுவாங்க. அதனால் வந்து நீங்கள் இதை வந்து ரொம்ப கவனமாக வந்து துடைக்கணும், சரிங்களா? இந்த இந்த வர இது எல்லாத்தையுமே வந்து கவனமாக தொடச்சி, அதே மாதிரியே இந்த இருக்கு பாருங்க, இதையும் வந்து நல்லா கவனமாக இது பண்ணணும். இப்போ நான் ஃபைனலாக தொடச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வைப்பர் இருக்குது பாருங்கள், அந்த வைப்பரை வந்து இது போட்டுருவோம். அடுத்தது நம்ம பிக்கப் இருக்குது பாருங்கள், நம்ம பிக்கப்பை போயிட்டு வாஷ் பண்ணோன்னா இந்த வண்டி அவ்வளோதான். ஓகே, இந்த வண்டியை கழுகி முடித்தாச்சு. ஸோ இந்த வண்டியை கழுகுறதை பற்றி தான் நீங்கள் வந்து ஃபுல்லு விலாகாக வந்து பார்த்துருக்கீங்க. ஓகேவா?